Taste Daily.
தமிழரசனுடைய புத்தகத்தை வெளியிட்டாங்க. ஒரு மாபெரும் முற்போக்குவாதியினுடைய வரலாற்றை பிற்போக்குத்தனமாக எழுதி மிகவும் பிற்போக்குத்தனமானவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க.
யார் வெளியிட்டா?
சீமான்.
சீமான் பிற்போக்குவாதி.
எத்தனை இடத்துல ப தமிழரசன் படத்தை போட்டு அழகு பார்த்துருக்குறீங்க? எங்க உங்க தலைவருக்கு ச எங்க நீங்க ஒரு கட்டளை இடுங்க பார்ப்போம்.
சரி, அப்போ கொண்டாடலை, இப்போ கொண்டாடுறாங்க, நல்ல விஷயம் தானே.
எங்க கொண்டாடுறாங்க? எங்க கொண்டாடினாங்க?
புத்தக வெளியீட்டு மூலமாக அவர் வந்து பெருமைப்படுத்துறாங்க, நல்ல விஷயம் தானே.
ஆ என்ன பெருமை? என்ன பெருமை? அது பெருமைப்படுத்தலை, கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த சமூகத்தை இழிவு பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க.
சரி, அதுல என்ன சிக்கல் இருக்கு?
நான் சொல்றேன், குற்றம் சாட்டுகிறேன். தமிழரசன் புத்தகத்தை சாதியவாதிகள் வெளியிடுவதை அபத்தமாக கருதுகிறேன். தமிழரசனுடைய வாழ்வியலை போற்றுகிற வகையில் நிச்சயமாக நூறு சதவீதம் அமைய வாய்ப்பே இல்லை. இந்த புத்தகத்தை படிப்பதை விட கிழிப்பதே மேலானது. ஏன்னா தற்குறிகளும் சாதியவாதிகளும் எழுதுகிற புத்தகங்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு நாளும் பயன்படாது. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் ஒருவனை என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒருவனை நீங்கள் எப்படியெல்லாம் காயப்படுத்தணும் அப்படியெல்லாம் காயப்படுத்தி அவனை ஊமையாக்கி அவனை வந்து சாகடிக்கிற நிலைமைக்கு தாக்கி இப்படி ஒரு சம்பவத்தை இன்னைக்கு வந்து பக்கத்திலேயே, சென்னை நகரத்திற்கும் பக்கத்திலேயே சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை உரிய கவனத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
i tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான முகில் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன். அண்மையில் பார்த்தீங்கன்னா எம் இனமானத்தினுடைய தலைவன் தமிழரசனுடைய புத்தகத்தை வெளியிட்டாங்க. ஒரு மாபெரும் முற்போக்குவாதியினுடைய வரலாற்றை பிற்போக்குத்தனமாக எழுதி மிகவும் பிற்போக்குத்தனமானவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க.
யார் வெளியிட்டா?
அதான் அதான் சீமான்.
சீமான் பிற்போக்குவாதி.
ஆமா, சீமான் பிற்போக்குவாதி தான், ஆயிரம் முறை சொல்லவா?
மறுபடியும் சரி, ரைட்டு. அடுத்து ம்
அடுத்து ஒரு இயக்குனர், இயக்குனர் சொல்லக்கூடியவர் வா கவுதம்னு ஒருத்தர்.
சரி
அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் மல்லர்னு ஒருத்தர். சேர்ந்துருக்கிறவங்கெல்லாம் பாருங்க எப்படி ஆளுங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாமக பாலு, அவருக்கு மனிதநேய பண்பாளராம். இதா இதெல்லாம் கேட்டால் கூத்தா இருக்குங்க நாட்டில். பல சேரிகளை கொளுத்தியவர்களுக்கு மனிதநேய பண்பாளர் பதவி, வெக்கமா இல்லை இதெல்லாம்? அது அந்த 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 கூட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் அதில் கலந்துருப்பாங்க. அந்த சமூகத்தை நான் குற்றம் சாட்டலை. அந்த சமூகத்தை இழிவு பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க.
சரி, அதுல என்ன சிக்கல் இருக்கு?
ஏங்க, தமிழரசன் என்கிற பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவன் சாதியை ஒழித்து தமிழ் தேசியை மீட்போம் என்றான். சாதியவாதிகள் போய் அவன் அவருடைய புத்தகத்தை வெளியிடுற என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன், சொல்லுங்க. அதற்காகவா தமிழரசன் போராடினார் இந்த மண்ணில்? நீ பேசின பேச்சுக்கெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்க, காதுல ரத்தம் வந்துடும். இவங்கெல்லாம் பேசுறாங்க தமிழ் தேசியம், அதுல பால் பேசுன தமிழ் தேசியம் இருக்கே ரொம்ப பெருசு. ஏப்பா உங்க கட்சி பாமகவுல எத்தனை இடத்துல ப தமிழரசன் படத்தை போட்டு அழகு பார்த்துருக்குறீங்க?
எங்க உங்க தலைவருக்கு ச எங்க நீங்க ஒரு கட்டளை இடுங்க பார்ப்போம்.
சரி, அப்போ கொண்டாடலை, இப்போ கொண்டாடுறாங்க, நல்ல விஷயம் தானே?
எங்க கொண்டாடுறாங்க? எங்க கொண்டாடினாங்க?
புத்தக வெளியீட்டு மூலமாக அவரை வந்து பெருமைப்படுத்துறாங்க, நல்ல விஷயம் தானே?
ஆ என்ன பெருமை? என்ன பெருமை? அது பெருமைப்படுத்தலை, கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. என்ன நீங்க என்ன பெரியவர்னா யாரை சொல்றீங்க? பெரியவர் அவரு? அதுக்கு பெரியவர் புலவர் கலிய பெருமாள் சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் பொருந்தும். அவர் வயசானவர். அவருடைய நான் என்ன கேட்கிறேன், தமிழரசனுடைய வரலாறு தெரியாதவர்கள்லாம் புத்தகம் எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க. அவருடைய அவருடைய பங்களிப்பு இந்த தமிழ் சமூகத்திற்கு எவ்வளவு பெருசு. நான் சொல்றேன், குற்றம் சாட்டுகிறேன். தமிழரசன் புத்தகத்தை சாதியவாதிகள் வெளியிடுவதை அபத்தமாக கருதுகிறேன். சாதியவாதிகளுக்கும் தமிழரசனுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அந்த புத்தகம் ஒரு சாதியவாதி எழுதிய புத்தகம். அந்த புத்தகம் அனைத்தும் பொய்யாகத்தான் இருக்கும். எப்படி வீரப்பனார் வாழ்வியலில் நிறைய பொய்யை கக்குனானோ அதே மாதிரி இந்த புத்தகத்தில் கக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த புத்தகமெல்லாம் வந்து தமிழரசனுடைய வரலாற்றை போற்றுகிற வகையில், தமிழரசனுடைய வாழ்வியலை போற்றுகிற வகையில் நிச்சயமாக நூறு சதவீதம் அமைய வாய்ப்பே இல்லை. இந்த புத்தகத்தை படிப்பதை விட கிழிப்பதே மேலானது. நெசமாக தான் சொல்றேன் நான். ஏன்னா தற்குறிகளும் சாதியவாதிகளும் எழுதுகிற புத்தகங்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு நாளும் பயன்படாது, அது பண்படுத்தாது. அந்த வகையில இந்த புத்தகம் ஒரு கேலிக்கூத்தானது. அதை வெளியிட்டவர்களே கேலிக்கூத்தானவர்கள் அப்படித்தான் நான் சொல்ல முடியும். ஒரு மாபெரும் முற்போக்குவாதியை சில பிற்போக்குத்தனமான வாதிகள் இந்த புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படிதான் அதை சொல்ல முடியும்.
சரி, நான் இறுதி பகுதியாக இந்த கேள்வியோட நான் நிறைவு செய்கிறேன். பழவேற்காட்டில் ராஜ்கமல் அப்படிங்கிற ஒரு இளைஞர் மீது நடத்தப்பட்ட ஒரு வன்முறை சம்பவம், அதில் பல விஷயங்களை சொல்றாங்க, அது நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அதுல புரிஞ்சுக்க வேணும்?
இல்லை, அது என்னன்னா ஊர்ல பிரச்சனை. இவர் வந்து ஒரு கொஞ்சம் முற்போக்குவாதித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார். எங்கே பாதிப்பு நிகழ்கிறதோ அங்கெல்லாம் போய் நின்று போராடுற இடத்துல அவர் நின்று தனி ஒருவனாக ஒருவனாக நின்று போராடுகிறார். திருமணமானவர். இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாரு.
ம்.
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சவங்க ஊரில் தண்ணி அடிக்கக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது, கடைகளில் சாமான் வாங்கக்கூடாது என்கிற கட்டுப்பாடை போட்டு அவரை நிர்பந்தப்படுத்துகிறாங்க. இன்னொன்று தெரியுமா, இவங்க ஆமாம் ஊரை ஒதுக்கி வைக்குது, ஊரில் எவனும் பேசுறது இல்லை.
ஒரு ஊரே ஒதுக்கி வைக்குது இவரை. ம்.
இவர் வந்து என்னடா இப்படி நடத்திக்கிட்டே இருக்காங்களே, ஆனால் அவருக்கான அந்த விடுதலை தாகம், அந்த சுதந்திர தாகத்தோடு அந்த மண்ணில் நின்று களமாடிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் பேர்லேயே தாட்கோ லோன் போட்டு நிறைய பேர் ஆட்டையை போட்டு சாப்பிட்ருக்கான்.
ம்.
தாட்கோ லோன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல?
சொல்லுங்க.
தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசால் உருவாக்கப்படுகிற நிதியிலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு உதவித்தொகை மாதிரி அது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு ஏழு லட்சம் லோன் வாங்குறோம்னா ரெண்டே கால் லட்ச ரூபா அதில் வந்து மானியம்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுவாங்க. மீதத்தை கட்டணும்னு சொல்லுவாங்க. அதுலேயே சில குளறுபடிகள் இருக்குது. என்னென்னா பட்டாவை கொண்டாந்து அடமானம் வச்சுக்கிட்டு லோன் எடுக்கிற வசதிகள்லாம் இருக்குது. எப்போதுமே பத்து லட்சத்துக்கு உட்பட்ட எந்த லோனுக்கும் பட்டா கிடையாது என்பது ரிசர்வ் வங்கி வந்து விதிமுறை இருக்குது.
விதிமுறை இருக்கு.
ஆனால் இதை மீறி நிறைய வங்கிகள் வந்து பத்து லட்சத்திற்கு உட்பட்ட கடன்களுக்கு பட்டாவை வாங்கி வச்சுக்கிட்டு லோன் கொடுக்குற இது தாட்கோவுக்கும் பொருந்துது. தாட்கோ வந்து அடித்தட்டு மக்களை வெளியில கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த லோன் கொடுக்கப்படுது. ஆனால் அதுலேயே நிறைய பித்தலாட்டங்கள், பிராடுகள். இப்போ இந்த தம்பி பேரில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் வாங்கி சாப்பிட்ருக்கான் அவன் லோன் எடுத்து. அப்போ இதை மூடி மறைப்பதற்கு இப்போ இவரை வந்து பலிகடாவாக்கி நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிற போது அவரை கொலை வெறி தாக்குதல் நடத்தி இன்னைக்கு மருத்துவமனையில் வச்சுருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பகுதியினுடைய காவல்துறை என்ன செய்யுதுன்னு தெரியல. அவருடைய துணைவியார் இன்னைக்கு பதறிட்டு வந்து பேட்டி கொடுக்குற நிலைமைக்கு அந்த இதில் தள்ளப்பட்டிருக்கிற என்றால், அந்த கிராமத்தில் அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன்லாம் காவல்துறை கைது பண்ணணும். சட்டம் தன் கடமையை செய்யணும்ல.
கைது பண்றதுக்கு தானே சொல்றாங்க, வழக்கு போட்டிருக்கான்னு தான் சொல்றாங்க.
எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கு? வழக்கு போட்டிருக்கிறாங்களே ஒழிய யாரையுமே இன்னும் கைது பண்ணலையே. i tamil நேரடி களத்தில் இறங்கும். நான் வர்றேன் உங்க கூட. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க நாட்டில்? ஒருவனை என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒருவனை நீங்கள் எப்படியெல்லாம் காயப்படுத்தணும் அப்படியெல்லாம் காயப்படுத்தி அவனை ஊமையாக்கி அவனை வந்து சாகடிக்கிற நிலைமைக்கு தாக்கி இப்படி ஒரு சம்பவத்தை இன்னைக்கு வந்து பக்கத்திலேயே, சென்னை நகரத்திற்கும் பக்கத்திலேயே சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை உரிய கவனத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது சாதாரண விடயம் இல்லை. இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் மிக பெருசு. இவர் எப்படியாவது காலி பண்ணணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அங்கே ரவுடிசம் தலைவிரித்தாடுகிறது
ஒரு சாதாரண ஒரு மனிதன் அந்த அளவுக்கு யோசிக்க வேண்டிய தேவை இருக்கா? அந்த மாதிரி
இருக்கு. அவர் அந்த மண்ணுக்காக நின்னாரு. அந்த மண்ணை ஏன் ஒதுக்குறீங்க ஊரை விட்டு? இதுல சாதிய பின்புலம் இருக்கிறது.
தாட்கோ பத்தியான ஊழல்களை அவர் வந்து பேசுறாருன்றதால தான் சொன்னாங்க அவங்க.
ஆமா, நிறைய தாட்கோவில் ஏகப்பட்ட ஊழல். நான் என்ன சொல்றேன்னா, தாட்கோவில் ஒரு ஒரு ஒன்று கொடுத்துருக்குறான். என்னன்னா, உணவக தொழிலும் ஆரம்பிக்கலாம்னு.
ம்.
அதுல என்ன சொல்றான், வங்கியினுடைய வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள்ளதான் நீ ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சொல்றான். ஜாதியை ஒழிச்சிட்டீங்களா இங்க? கிராமப்புறங்களில் இருக்கிற வங்கிகளில் போய் லோன் எடுத்துட்டா கிராமப்புறங்களில் இருக்கிற பத்து கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள அல்லது நாலு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள்ள தான் நீ ஹோட்டல் வைக்கணும்னு சொன்னா எத்தனை பேர் வந்து சாப்பிட்ருவான் ஒரு பறையன் ஹோட்டல் வச்சா? சொல்லுங்க பார்ப்போம். இது எப்படி சரியானதா இருக்கும்? இது சரியான அணுகுமுறையா? ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் லோன் போட்டு ஒரு ஹோட்டல் வைக்கிறான், அவன் பறையன்னு தெரிஞ்சா அங்கே எப்படி சாப்பிட வருவான்? அதுவும் பேங்கினுடைய வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள்ள தான் வைக்கணும். சார் நீங்கள் லோனை கொடுங்க சார், நான் சென்னையில் சாதி பார்க்க மாட்டேன், நான் அங்கே கொண்டு நான் கடை வச்சுக்கிறேன்னு சொன்னால் அதில் பேங்க் ஒத்துக்குமா? லோன் கொடுப்பானுங்களா? விதிமுறைகளே கோளாறாக இருக்கிறது. ஆகையால் தாட்கோ நிறுவனங்களில் இப்போ வந்து முன்னாடியெல்லாம் தாட்கோ நிறுவனங்கள் என்ன செய்வாங்கன்னா அங்கேயே வந்து பணத்தை வந்து ரிசீவ் பண்ணுவான். தாட்கோவிலேயே ரிசீவ் பண்ணுற காலகட்டம்லாம் இருந்துச்சு. இப்போ அதை மாற்றி வங்கிகளுக்கு மாற்றினதுக்கு பிறகு வங்கிகளில் எத்தனை பேருக்கு தாட்கோ லோன் கொடுத்துட்றாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? வங்கியில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கூடுமானவரை நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உயர் சமூக கட்டமைப்பை சார்ந்தவர்கள். இவனுக்கு என்னடா நம்ம லோன் கொடுக்குறது, அதெல்லாம் இல்லைங்க லோன் கிடையாதுன்னு விரட்டி விடுறான்.
ஓ, இதுலேயும் சாதிய பாகுபாடு பார்க்குறாங்க.
இருக்குங்க. அப்படியே மனமுந்து கொடுக்குற ஒரு சில அதிகாரிகள் பாவம் பொழைச்சிட்டு போறாங்க, ஏதோ ஒன்று தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதநேயம் உள்ள வங்கி அதிகாரிகளும் செயல்படுகிறார்கள். அவர்களெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது. சில அதிகாரிகள் இருக்கிறான், இவனை பழி வாங்கணும், லோனை கொடுத்து பழி வாங்கணும், இடம் இருந்தால் எழுதி கொடு.
இருக்கிறதே கால் காணி அந்த வீட்டு இடம் மட்டும்தான் இருக்கும். அதை எழுதி விட்டா லோனு கொடுப்பான் அவன். அதை எழுதி வாங்கிக்கிட்டு. அப்போ ஒருவேளை நான் இப்போ கேட்குறேன், கொரோனா போன்ற இன்னொரு கொடிய நோய் வருது, அந்த காலகட்டங்களில் பணம் கட்ட முடியல, என்ன பண்ணுவான் அவன்? தொழில் போயிருமா? முடிஞ்சா தொழில்? அப்போ தாட்கோ லோன் எடுத்தோம், வங்கி என்ன கேட்கும்? நோய் வந்துச்சு அதனால் உனக்கு தள்ளுபடி பண்ணுறேன்னு பண்ணுமா? எல்லா கடன்களையும் நீங்கள் தள்ளுபடி பண்ணுறீங்கல்ல இந்தியாவில் ஒட்டுமொத்த, ஏன் தமிழ்நாட்டில் கூட்டுறவு சொசைட்டியில் வாங்குற கடன்லாம் தள்ளுபடி பண்ணுறீங்கல்ல? நான் கேட்குறேன், தாட்கோ லோன் எடுக்கிற கூட்டுறவு சொசைட்டிக்கு மாற்றுங்க பார்ப்போம். ஏன் மாற்ற மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அகில இந்திய அளவில் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டமைப்பான லோன் மத்திய வங்கிகளில் தான் எடுக்கணும்னு ஒரு முறையை கொண்டு வந்திருக்கிறீங்க. அப்போ லோன் என்பது இந்த மக்களுக்கான அன்றாட மக்களுக்கான வாழ்வியலை உயர்த்துவதற்கான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் பயங்கர தில்லுமுள்ளு நடந்தது. கட்டிங் இல்லாமல் கொடுக்க மாட்டான், அது தெரியுமா உங்களுக்கு? தாட்கோ மேலாளர் வந்து உனக்கு நான் எல்லாத்தையும் பண்ணி தரேன், போகும்போது என்னை கவனிச்சுட்டு போ. சரி, தாட்கோ லோனில் நம்ம வந்து ஒரு எடுக்கிறோம், ஒரு பொருளை நம்ம வாங்க போகிறோம். இப்போ ஹோட்டலில் வந்து பொருள்கள் வாங்க போகிறோம்னு சொன்னால் பண்ட மாத்திரம் வாங்கணும்ல, அடுப்பெல்லாம் வாங்கணும்ல, சிஎஸ்டி வரி அதுக்கு ஐம்பதாயிரம் போடுறான். எப்படி இருக்கு உங்களுக்கு? தொழிலை தொடங்குவதற்கு முன்னாலேயே பொருளை வாங்குகிற இடத்தில் ஜிஎஸ்டி வரி போட்டால் அவன் எப்படி அந்த கடனை கட்ட முடியும்? எல்லாம் தாட்கோவில் பிழையாக இருக்கிறது. அந்த மக்களுக்கான ஆதாரத்தை தூக்கி நிறுத்துவதற்கான துறையாக தாட்கோ. இதைத்தான் தம்பி பேசியிருக்கான். இதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை கிளப்பி இன்னைக்கு அவன் வந்து குற்றுயிரும் குலையுமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அவலச்சூழல் மாறி இருக்கிறது என்றால் தமிழ்நாடு மிக கேவலமாக போய்கொண்டிருக்கிறது என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஆகையால் அந்த கிராமத்திற்கே போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம். என்னதான் நடந்திருக்கு விசாரிப்போம், விரைவில் செல்வோம்.
பல பல விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். மக்கள் விழிப்புணர்வு அடையட்டும். நன்றி.
நன்றி.